அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 3ல் இயல் 1 தலைமை பண்புங்க நமக்கு துணை பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற கொஸ்டினுக்கான ஆன்சர்லாம் நம்ம பார்க்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 4 வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு 11வது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. 11ஆம் பக்கம் பாருங்கள், நமக்கு 4வது லைன், மொதல் பேரெல்லாம் 4வது லைன், பாலன் பூவண்ணன் இருவருமே, அதை மட்டும் குறிச்சிக்கோங்க. பாலன் பூவண்ணன் இருவருமே. அதுக்கடுத்து என்ன எழுதணும்னா, நிர்வாக பொறுப்பை ஏற்க விருப்பம் தெரிவித்தவர் ஆவர். பாலன் பூவண்ணன் இருவருமே நிர்வாக பொறுப்பை ஏற்க விருப்பம் தெரிவித்தவர் யாவர் இருக்காத ஆவர்னு மாற்றிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு 11வது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. 11வது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. 11வது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் பேரால இரண்டாவது போட்டி எளிய மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். அவ்வளோதான். இரண்டாவது போட்டி எளிய மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். அந்த ஒரு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு 11வது பக்கம் இருக்குது. 11வது பக்கம் நமக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு 2 பாயிண்டாக வரும். ஸோ அந்த 2 பாயிண்டையுமே குறிச்சிக்கோங்க. 11ஆம் பக்கம் பாருங்கள். முதல் பாயிண்ட் வந்து முதல் போட்டின்னு சொல்லி ஒரு பேரா ஸ்டார்ட் ஆகுதா, அதில் இரண்டாவது லைன் பாருங்கள். பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்து கொடுத்தார். இது வந்து முதல் பாயிண்ட்டு. இரண்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா இரண்டாவது போட்டின்னு சொல்லி ஒரு பேரா ஸ்டார்ட் ஆகுதா, அதில் இரண்டாவது லைன் பாருங்கள். பாலன் சில குடும்பங்களுக்கு பொருளுதவி செய்தார், இதனால் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அவ்வளோதான். இது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. முதல் பாயிண்ட்டு வந்து பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்து கொடுத்தார், முதல் பாயிண்ட்டு. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்டு, பாலன் சில குடும்பங்களுக்கு பொருளுதவி செய்தார், இதனால் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. இது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு, குறிச்சிக்கோங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். சிறந்த நிர்வாகி என ஊர் தலைவர் பூவண்ணனை அறிவிக்க காரணம் என்ன? ஆன்சர் நமக்கு 13வது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. 13வது பக்கம் பாருங்கள். கற்பவை கற்றபின் இருக்கா, அதுக்கு மேலே ஒரு மூணாவது லைன் பாருங்கள். எதிர்கால சிந்தனைன்னு சொல்லி ஆரம்பிக்கும். எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை, இவை அனைத்தையும் பெற்றவர் பூவண்ணன். அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் எதுனா போதும். இவை அனைத்தையும் பெற்றவரே பூவண்ணன், பெற்றவர் பூவண்ணன். எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் அறிவு காட்டும் தன்மை, இவை அனைத்தையும் பெற்ற பூவண்ணன் சிறந்த நிர்வாக திறமை உடையவர். அவ்வளோதான். பெற்றவரேன்னு இருக்குல்ல, அதில் பெற்ற மட்டும் போட்டுக்கோங்க. பெற்றதுக்கு அடுத்து பூவண்ணன் எழுதிக்கோங்க. எழுதிட்டு சிறந்த நிர்வாக திறமை உடையவர், அந்த உடையவர் வரை குறிச்சிக்கோங்க. அவ்வளோதான் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினாக்கான ஆன்சர் வந்து நமக்கு வந்து புக்கில் இல்லை. ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, நான் காமிக்கிற ஆன்சரை அதை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ஆன்சர் தான் எதுவும் கிடையாது, உங்களுக்கு வேறு இதுக்கு ஆன்சர் கூட எழுதலாம். ஏன்னா இது வந்து நம்மளுடைய சிந்தனையில் தோன்றுவது தான். ஸோ நீங்கள் இதை ஆன்சர் என்ன செஞ்சுக்கோங்க, அப்படியே வீடியோவை பார்த்து ஸ்டாப் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு பின்னாடி பின் பேஜில் வந்து தலைமை பண்பு என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யாருன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதற்கான ஆன்சர் இதை என்ன செஞ்சுக்கோங்க, அதை அப்படியே எழுதிக்கோங்க.
அப்படியே பார்த்து அந்த பேரா கீழே எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வேம்பன் இருக்குது, அந்த வேம்பன் பேரை அடிச்சிருங்க. அதுக்கு பதிலாக என்ன எழுதணும்னா ஊர் தலைவர்னு வரும். தலைவர் தனது வேடத்தை கலைத்த பிறகு பாலன் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். இதன் மூலம் தவறு செய்பவர்களை திருத்த வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கதையை முடிக்கலாம். இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்புன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு ஆன்சர் வந்து மனம் திருந்திய பாலன், அதையும் அப்படியே எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கதையிலேருந்து ஏதேனும் இரண்டு தொடர்களை நிறுத்தக்குறிகளுடன் தெளிவாக எழுதுக. இது வந்து நம்ம கதையை இப்போ நம்ம இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கதையிலேருந்து இரண்டு தொடர்களை வந்து நம்ம எடுத்து எழுதணும். நீங்கள் வந்து இந்த தான் எழுதணும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு தொடர்களை எடுத்து அதில் எங்கே புல் ஸ்டாப் இருக்கோ அதெல்லாம் பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க.